ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம புடலங்காய் போட்டு கடலைப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கத்திரிக்காய் போட்டு செய்கிற அதே டேஸ்ட்லேயே இந்த கூட்டு இருக்கும். இந்த கூட்டு செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் அளவு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்பை ஊற வைக்கலன்னா குக்கரில் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் விட்டு ஒரு 3 விசில் விட்டு கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை நம்ம ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் வடகம், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இது விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்து 3 விசில் விட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் காயை ஆட் பண்ணியிருந்தால் ஒரு விசில் விட்டால் கூட போதும். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு நான் கூட்டு பொடி சேர்த்துக்கிறேன். கூட்டு பொடி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கூட்டு பொடியோட பச்சை வாசனையும் புளியோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நாம் இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நாம் இதை கொதிக்க விட்டுடலாம். சப்போஸ் நமக்கு இன்னும் சீக்கிரமாக செய்யணும், ஸ்கூலுக்கு லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விடணும், அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம புடலங்காய் ஆட் பண்ணும்போதே புளி தண்ணியையும் கூட்டு பொடியும் சேர்த்து 3 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா புளியோட பச்சை வாசனையும் கூட்டு பொடியோட பச்சை வாசனையும் நமக்கு போயிருக்கும். நம்ம அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வெங்காய வடகமும் கருவேப்பிலையும் சேர்த்து அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கூட்டில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தை கூட குழம்பும் கொஞ்சமாக நெய்யும் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.